ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது ஒரு கோரமான ஒரு விஷயம் சொல்லலாம். அதை பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இப்படி சொல்கிறதோட நெஞ்சை வந்து இந்த வீடியோ பார்த்து நீங்கள் லைவில் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, உங்களுக்கே அது அப்படியே நெஞ்சை அந்த சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க, அந்த அளவுக்கு பதபதைக்கும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோ ஒரு கோரமான விஷயம் நடந்திருக்கு. அதை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு மிகப்பெரிய ஒரு ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. அதை பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, ரயிலோடைய ஆக்சிடென்ட் தான் நடந்திருக்கு. பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சமூக சமூக வலைத்தளம் கொஞ்சம் மிகப்பெரிய வைரல் ஆகிட்டு இருக்கு. எப்படி சொல்கிறோம்னு வச்சுக்கோங்க, இது ஒரு ஒரு சொல்கிறோம் அஜாக்கிரதையா அப்படிங்கிறது ஒரு கேர்லெஸ், அதை பற்றி ஒரு கேர்லெஸ்ஸாக வண்டி ஓட்டி போயிருக்காங்களா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி தான். ஆனால் அதில் இருந்த பசங்களாம் என்ன ஆனாங்க அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, அந்த எண்ணிக்கை பலி எண்ணிக்கை வந்து கொஞ்சம் கம்மியாக தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் பட்டு இன்னும் வந்து அதிகாரப்பூர்வமாக ஒன்றும் பெருசாக வந்து எது சொல்கிறது கிடைக்கல. ஆனால் பட்டு இந்த அளவுக்கு ஒரு கேர்லெஸ்ஸாக வண்டி ஓட்டி போயிருக்காங்க, அதாவது ரயில் வருதுன்னு தெரியாமல் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு இதாக இருக்குது. அது சொல்கிறது அந்த வீடியோ பார்க்கும்போது எனக்கு அந்த கொஞ்சம் மனசு எப்படி சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க, அப்படியே அந்த கண்ணில் தண்ணி வர குறைதாங்க. அந்த அளவுக்கு கொஞ்சம் அப்படியே பதற பதட்டமாக பதட்டம் அப்படின்னு சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க, ஹார்ட் பீட் எப்படி துடிக்கும் அப்படியே ஸ்பீடாக, அந்த அளவுக்குங்க. ஆனால் கண்டிப்பாக நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா, அதாவது அந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மனசு தைரியம் வர வச்சுட்டு நீங்கள் பாருங்கள். அதே பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் மறக்காமல் நீங்கள் பார்க்குறீங்கன்னா அப்படியே சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே அந்த ஓரத்தை பெல் பட்டனுக்கு அதை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இது எங்கே இந்த ரயில் ஆக்சிடென்ட் நடந்திருக்கு பார்த்தீங்கன்னா, அதாவது பார்த்தீங்கன்னா கடலூரில் செம்பங்குப்பம் பகுதியில் இந்த ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. பார்த்தீங்கன்னா ஒரு பள்ளி வேன் வந்து அப்படியே ரயில்வே ட்ராக் வந்து கிராஸ் ஆகிருக்கு. அந்த கிராஸ் ஆகிற சமயத்தில் கரெக்டாக ரயில் வந்து அடித்து தூக்கியிருக்கு. அப்படி தூக்கிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அந்த பள்ளி வேனுங்கிறது பார்த்தீங்கன்னா குறைஞ்ச பட்சம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், பறவை மாதிரி கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது மீட்டர் தொலைவில் வந்து அது வீசப்பட்டிருக்கு. அந்த அவ்வளோ ஒரு இதெல்லாம் ஒரு கேர்லெஸ்ன்னு சொல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னா ரயில் வருதும் தெரியா தெரிஞ்சும் கூட அந்த பள்ளி வேனை வந்து கிராஸ் ஆகிருக்கு. அது பார்க்கும்போது அப்படியே அந்த ஆக்சிடெண்ட் அந்த லைவில் பார்க்கும்போதும் சரி, அப்படியே அந்த நம்ம ஈரக்குலையெல்லாம் அப்படியே கொஞ்சம் அப்படியே இதாகும் இல்லையா, அந்த மாதிரி ஆயிடுச்சுங்க. ஆனால் அதில் இருக்கிற அந்த பள்ளி குழந்தைங்களை பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், மூணு பேர் பலியாயிருக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா அதிகாரப்பூர்வமாக தெரிவிச்சிருக்காங்க. ஆனால் அதில் அந்த பள்ளி வேனில் எத்தனை பேர் போனாங்க அப்படிங்கிறது இன்னும் அதிகாரப்பூர்வமாக தெரிவிச்சுக்கல. ஆனால் அந்த பஸ்ஸை நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ரயில்வே ட்ராக் ஓரம் பார்த்தீங்கன்னா அப்படியே அப்பளம் மாதிரி அப்படியே நொறுங்கி போயிருக்கு. அந்த காட்சியை ஒரு டைம் பார்க்கும்போது இந்த கண்ணுக்குள்ளேயே இருக்குங்க. அதாவது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, இந்த அளவுக்கு ஒரு கேர்லெஸ்ஸாக ஒரு டிரைவர் அதாவது பார்த்தீங்கன்னா ஓட்டிகிட்டு போகலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், என்ன நடக்குன்னே தெரிய மாட்டேங்குது. இன்றைக்கி காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஆக்சிடென்ட்டுங்கிறது பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக ஆகிட்டு இருக்கு. அதாவது உயிர்கள் எண்ணிக்கை வந்து ஒரு உயிரோட மதிப்பு வந்து யாருக்குமே அது தெரியறதில்லை. ஆனால் பட் இந்த ஆக்சிடென்ட்டை பார்க்கும்போது எனக்கே கொஞ்சம் அப்படியே கண்ணு கலங்கிச்சு பார்த்துக்கோங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா தூக்கி அந்த அப்படியே அந்த பஸ்ஸு இந்த ரயில் அடித்து தூக்கி வீசப்படுற காட்சியும், அந்த பஸ் அப்படியே போய் அப்பளம் மாதிரி நொறுங்கி இருக்கிற காட்சியும் பார்த்தீங்கன்னா சொல்லவே முடியலைங்க, அந்த அளவுக்கு ஒரு கொடூரமாக இருக்குது. அது மட்டும் பார்த்தீங்கன்னா அந்த பஸ்ஸெலாம் பார்த்தீங்கன்னா அப்படியே அப்பளம் மாதிரி நொறுங்கி இருக்குது. அது சொல்லவே தேவையில்ல. அது எப்படி எப்படி சொல்லுதுன்னா வச்சுக்கோங்க, அது சொல்லக்கூட முடியாது, அந்த அளவுக்கு கொடூரமாக இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த பள்ளி குழந்தைகள், அதாவது பார்த்தீங்கன்னா இந்த அந்த வேனுக்கே இவ்வளோ அடினா, அதாவது நொறுங்கி இருக்குன்னா இன்னும் அந்த பள்ளி குழந்தைங்களுக்கு நினச்சி பாருங்கள். அந்த குழந்தைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இவங்க சராசரியாக பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பேர் தான் பலின்னு எண்ணிக்கை வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த குழந்தைங்களுக்கு உள்ள எத்தனை பேர் இருந்தாங்க, அவங்களாம் உயிரோடு இருக்காங்களா இல்லையானா அப்படிங்கிறதும் அதிகாரப்பூர்வமாக தெரிய தெரி தெரியல. ஆனால் பட் இதெல்லாம் நினச்சி பார்க்கும்போது ஒரு செகண்ட் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஒரு நாளைக்கு இன்றைக்கி நம்ம உயிரோடு இருக்குமா இல்லையா அப்படிங்கிறது கண்டிப்பாக அது நாளைக்கு தான் சொல்கிறது. இந்த செகண்ட் இல்லை, நம்ம மூச்சு தான் தெரியும். ஏன்னா நம்ம மூச்சு காற்று சுவாசி விட்றோம் பார்த்தீங்களா, அது இல்லைன்னா நம்ம உயிர் கிடையாது. ஏன்னா எந்த சமயத்தில் வேணால் எது வேணாலும் நடக்குதுங்க. சொல்லணும்னு வச்சுக்கோங்க, இன்றைக்கி திடீர்னு நடந்து போயிட்டுருக்கோம், என்ன நடந்துகிட்ருக்கு அப்படி பார்த்தீங்கன்னா இந்த ஆக்சிடென்ட்லாம் பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறதுனே தெரியல. அந்த அளவுக்கு ஒரு கோரமான விஷயம் சொல்லலாம். இந்த கடலூர் பகுதியில் இப்படி ஒரு ஆக்சிடென்ட் நடந்திருக்கா அப்படிங்கிறது இதெல்லாம் பள்ளி வேன் மேலே சொல்கிற டிரைவர் மேலே மிஸ்டேக்கா, இல்லை ஒரு கேர்லெஸ்ஸு, அதாவது பார்த்திங்கன்னா ஒரு அதாஜ அதாஜாக்கிரதை அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு அது மிஸ்டேக்கா என்னன்னு தெரிய கிடையாது. ஆனால் கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு அந்த பள்ளி வேன் கண்டிப்பாக ஓட்டி ஓட்டி டிரைவர் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக பொறுமையாக ரயில் வருதா இல்லையா அப்படிங்கிறத பார்த்து ஓட்டிகிட்டு போயிருக்கணும். இது மிகப்பெரிய ஒரு தவறுன்னு சொல்லலாம். என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைங்கள்லாம் பார்க்கும்போது ரொம்ப பரிதாபமாக இருக்குங்க. அந்த பஸ்ஸெல்லாம் அந்த கண்ணிலே பார்க்க முடியல, அந்த அளவுக்கு அப்படியே நொறுங்கி போயிருக்கு. அந்த ரயில்வே ட்ராக் ஓரம் அப்படியே நொறுங்கி போயிருக்கு. சும்மா அடித்து தூக்கியிருக்கு பஸ்ஸு பார்த்தீங்கன்னா அப்படியே பறந்து போயிருக்கு. அப்படியே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது மீட்டர் தொலைவில் இருக்கும், அப்படியே பறவை மாதிரி பறந்து போயிட்டுருக்கு. ஆனால் இந்த அளவுக்குலாம் நினச்ச கூட பார்க்க முடியல. ஆனால் கண்டிப்பாக வந்து நினச்ச கூட பார்க்க முடியல. ஆனால் எப்படி இந்த ஆக்சிடென்ட் நடந்தது அப்படிங்கிறது இன்னொரு கேள்விக்குறியாக இருக்குது. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரயில் வந்து கிராஸ் ப ரயில் வரும்போது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த ரயில்வே கேட்டு போட்டிருப்பாங்க. ஆனால் பட் பார்த்தீங்கன்னா ரயில்வே கேட்டு போடலையா, இல்லை வந்து அந்த ப ரயில் வர்றது வந்து அந்த பஸ்க்கு தெரியலையா, அந்த டிரைவருக்கு பள்ளி ஸ்கூல் டிரைவருக்கு தெரியலையா அப்படிங்கிறது இன்னொரு கேள்விக்குறியாக இருக்குது. ஆனால் பட் அங்கே என்ன நடந்ததுன்னு தெரியல. ஆனால் கண்டிப்பாக ஆனால் இதை பார்க்கும்போது மனசு ரொம்ப பதம் இருக்குங்க.